Dhanush உம் ஐஸ்வர்யா rajinikanth பிரிந்து இரண்டு ஆண்டுகள் கழித்து விவாகரத்து கோரி குடும்ப நல நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். ஆறு மாதம் கழித்து வருமாறு நீதிபதி கூறியிருக்கிறார். இந்த ஆறு மாத காலத்தில் ஐஸ்வர்யாவும் Dhanushும் மனம் மாறி சேர்ந்து விடுவார்கள் என ரசிகர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் ஐஸ்வர்யா rajinikanth செய்த காரியம் அவர்களை கவலையடைய வைத்திருக்கிறது. சென்னையில் கடற்கரைக்கு அருகில் அபார்ட்மெண்ட் வாங்கியிருக்கிறார் ஐஸ்வர்யா rajinikanth. Dhanushஐ பிரிந்ததும் மகன்கள் யாத்ரா லிங்காவுடன் அப்பா ரஜினியின் போயஸ் கார்டன் பங்களாவில் வசித்து வருகிறார். இந்நிலையில் எத்தனை நாள் அப்பா வீட்டிலேயே இருப்பது என தனக்கென்று ஒரு அழகான வீடு வாங்கியிருக்கிறார். அந்த வீட்டை பார்த்து ரஜினி இம்ப்ரெஸ் ஆகிவிட்டார். புது வீட்டில் குத்துவிளக்கு ஏற்றி மக்களை ஆசீர்வாதம் செய்தார் ரஜினி. ஐஸ்வர்யா வாங்கியிருக்கும் புது வீடு தொடர்பான வீடியோவை பார்த்த dhanush ரசிகர்கள் சோகத்தில் இருக்கிறார்கள். அண்ணி மனம் மாறி வந்து விடுவார் என பார்த்தால் இப்படி செய்து விட்டார் என புலம்புகிறார்கள். மனம் ஒத்து விவாகரத்து கேட்டிருப்பதால் நிச்சயம் கிடைத்துவிடும். அதனால் தான் அடுத்த கட்டத்திற்கு சென்று விட்டார் ஐஸ்வர்யா rajinikanth. பேரன்கள் யாத்ரா லிங்காவுடன் அதிக நேரம் செலவிட ஆசைப்பட்டு தன் பங்களா அருகில் வீடு கட்டுமாறு Dhanushிடம் கூறினார் ரஜினி. தன் தலைவன் பேச்சுக்கு மறு பேச்சு ஏது என்று போயஸ் கார்டனில் வீடு கட்டினார் dhanush. ஆனால் அதற்குள் இப்படி குடும்பமே பிரிந்துவிடும் என ரஜினியோ Dhanushோ எதிர்பார்க்கவில்லை. vijayயின் மகன் ஜேசன் சஞ்சய் படம் இயக்குவது பற்றி வெளிநாட்டில் படித்துவிட்டு நாடு திரும்பினார். அவரை பார்த்த இயக்குநர்களும் நீங்களே ஹீரோ மாதிரி இருக்கீங்க, எங்க படத்தில் நடிக்கிறீங்களா என்று கேட்டார்கள். ஆனால் ஜேசனும் நடிக்க மறுத்துவிட்டு கேமராவுக்கு பின்னால் நிற்க சென்று விட்டார். ஜேசன் சஞ்சய் இயக்கும் முதல் படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்கிறது. அந்த படம் தொடர்பாக அறிவிப்பு வந்து பல மாதங்கள் ஆகியும் எந்த அப்டேட்டும் இல்லை. ஆனால் ஜேசன் சஞ்சய் படத்தின் ஹீரோ கவின் தான். ஜேசன் சொன்ன கதையை பிடித்து போகவே நடிக்க ஒப்புக்கொண்டு விட்டார் என தகவல் வெளியானது. இந்நிலையில் தான் நடித்திருக்கும் ஸ்டார் படத்தை விளம்பரம் செய்து வரும் கவினிடம் ஜேசன் சஞ்சயின் படம் பற்றி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் கூறியதாவது, ஒரு மீட்டிங் மட்டும் போச்சு, அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணிட்டு வருகிறோம்னு சொன்னாங்க. ஆனால் எதுவும் சொல்லவில்லை. நான் சாரை பார்த்திருக்கிறேன். சாரை பற்றி எவ்வளவோ பேசுவோம். ஆனால் நிஜத்தில் ரொம்ப சாதாரணமாக இருப்பார். அப்படிப்பட்டவரின் பையன் என் போனால் அவர் அதை விட பயங்கர சாதாரணம், ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப அடக்கமானவர். அதை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது என்றார். கவின் சொல்வதை பார்த்தால் ஜேசன் சஞ்சயும் ஐஸ்வர்யா Rajinikanthும் ஒன்று போன்று, அதாவது குணத்தில். முன்னதாக ஐஸ்வர்யா பற்றி dhanush பேட்டி ஒன்றில் கூறியதாவது, ரஜினி சார் ரொம்ப சிம்பிள்னு அனைவருக்கும் தெரியும். ஐஸ்வர்யா அவங்க அப்பாவை விட ரொம்ப சிம்பிளானவர் என்றார். தற்போது கவினும் ஜேசன் பற்றி அப்படிதான் சொல்லியிருக்கிறார். அதாவது அப்பா vijay விட மகன் ரொம்ப சிம்பிள் என்று கூறியிருக்கிறார். இதற்கிடையே பிரம்மாண்ட இயக்குநரான சங்கரின் மூத்த மகள் ஐஸ்வர்யா திருமணத்தில் கலந்து கொண்ட ஜேசன் சஞ்சயின் புகைப்படம் வெளியாகியுள்ளது. அதை பார்த்த அனைவரும் சொல்லியிருப்பது, Vijayனா மகன் ஜம்மனி ஹீரோ மாதிரி இருக்கிறாரே, இவரே ஹீரோவாக நடித்தால் தான் என்ன என்று தெரிவித்துள்ளனர். ஜேசனுக்கு கேமராவுக்கு முன்பு வந்து நிற்க விருப்பமில்லையாம். அட இயக்குனராவதெல்லாம் சரிங்க ஜூனியர், எத்தனையோ இயக்குநர்கள் நடிகராகவில்லையா, நீங்களும் அப்படி நடிகராவதை பார்க்கத்தான் விரும்புகிறோம் என்கிறார்கள் vijay ரசிகர்கள். முன்னதாக திரைப்பட தயாரிப்பாளர் சங்கரின் மகள் ஐஸ்வர்யாவின் திருமண கொண்டாட்ட படங்களில் தளபதி Vijayயின் மகன் ஜேசன் சஞ்சய் இருப்பதை சமூக ஊடக பயனர்கள் கண்டு ஆச்சரியமடைந்தனர். சங்கரின் இளைய மகள் அதிதி சங்கர் தனது இன்ஸ்டாகிராம் கணக்கில் மணமகள் சங்கரின் மகன் அர்ஜித் சங்கர், சஞ்சய் மற்றும் அவர்களது நண்பருடன் இருந்த படங்களை பகிர்ந்து கொண்டார்.